Guys, welcome back to Fruit Bajji channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Bigg Boss சீசன் 9ஓட ரிவ்யூஸ் தான் பார்க்க போகிறோம். எத்தனை கண்டஸ்டன்ட் வந்திருக்காங்க, அவங்கள யார் யார் வந்திருக்காங்க, அவங்கள பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம்.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
என்னடா கையில் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லி கேட்குறீங்களா? ட்ரைபேடில் ஃபோனை வச்சு லாக் பண்ணிட்டு போய் முன்னாடி நின்னேன். தலைக்கீழ ஃபோன் விழுந்துச்சு. வந்து பார்த்தா ஸ்க்ரீன் தனியாகவும் ஃபோன் தனியாகவும் கிடக்குது. போன வீடியோவில் தான் ஞாபக மறதினால லைட் ஆஃப் பண்ண முடியல, லைட் ஆன் பண்ண முடியல, ஒழுங்காக ஆடியோ ரெக்கார்ட் ஆகலன்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டம்னு ஒன்று போட்டேன் வீடியோவில். இந்த வீடியோ ஆன் பண்ணல, சாரி, இந்த லைட் ஆன் பண்ணல. ஆனால் இதுக்கப்புறம் கஷ்டம்னு சொல்லிட்டே வீடியோ போடுற மாதிரி ஆகிடும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, பரவாயில்ல, பார்ப்போம், எது வந்தாலும் பார்ப்போம்.
நீ வர்றதை எதிர்பார்க்க மாட்டே, எதிர்பார்க்கறது வராது.
இன்ஃப்ளூயன்சஸ் ட்ரெண்டிங்கில் இருக்கவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க உலகத்தில், வேற தமிழ்நாட்டில் வேற எவனுமே கிடைக்கலையாடா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கண்டஸ்டண்ட்டை கொண்டு வந்திருந்தாங்க.
முதல் கண்டஸ்டன்ட கூப்பிடலாமா?
அவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா திவாகர்.
யாரு கேட்டு வர சொன்னீங்க? தேவையில்லாத வேலை பண்ணுகிறீங்க, என்ன நினைச்சுக்கிறீங்க எல்லாரும்?
டாக்டர் திவாகர்னு சொல்லுவாரு. ஆமாம், அவருக்கு இன்னொரு பேரை நான் சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன்.
Watermelon star.
ஆனால் அந்த கண்டஸ்டண்ட்டை கூட்டு வந்ததுக்காக ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க பாருங்க, அது என்ன நினைச்சாலும் எனக்கு டைஜஷன் ஆக மாட்டேங்குது.
வியாபாரமே ஆகாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
ஆஸ் ஏ டாக்டரா ஃபிசியோதெரபிஸ்டா அவர் கேட்ட கொஸ்டினுக்கெல்லாம் கரெக்டாக பதில் சொன்னாராம், அதனால கூப்பிட்டு வாங்கன்னு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க. அவரு வெளியில தான் அதை பண்ணி இதை பண்ணி தேவையில்லாம பண்ணி மற்றவங்களை காட்டி ஏற்றிட்டு இருந்தாருன்னா உள்ளேயே வந்து ஆரம்பிச்சிட்டாரு. விஜய் சேதுபதி மனுஷன் அவ்வளோ பொறுமையாக சொல்றாரு, இது அதுக்கான மேடை கிடையாது, அதுக்காக நாங்கள் உள்ளார கொண்டு வரல அப்படின்னு சொல்றாரு. சார் எனக்கு ஒரு சின்ன ஆசை, சார் எனக்கு ஒரு சின்ன ஆசை. என்னப்பா சொல்லுங்க சொல்லுங்க. உங்க முன்னாடி ஒரே தடவை நடிச்சு காட்டு, எடு செருப்ப நாய. சரி ஓகே, உள்ளார கூட்டின்னு வந்துட்டாங்க. வெளியே போறதும் உள்ளார இருக்கிறதும் இதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாருன்றதை பொறுத்து தான் இருக்கு.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
அடுத்த கண்டஸ்டன்ட் அரோகரா. உங்கால் அப்படியே வந்துச்சு. அரோகரா இல்லை, அரோரா. இவங்களை பற்றியும் தெரியாதவங்க இல்லை அப்படி தான் சொல்லணும். அரோரான்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு இன்னொரு பேர் வேறு இருக்குது, அதை நான் சொல்ல விரும்பலை.
இவங்களும் ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர். அப்புறம் ட்ரெண்டிங்கில் இருந்தாங்கன்னு சொல்லலாம். ட்ரெண்டிங்கில் இருந்தாங்கன்றதை விட ட்ரெண்டிங் ஆக்கப்பட்டார்கள் என்று தான் சொல்ல வேணும்.
பொண்ணை பார்த்தோன்னே வாய் இழுக்கிறேன், உங்க அப்பனை நீயும் ஒரே மாதிரி தான்டா.
இந்த அக்காஸ்ன்ற ட்ரெண்டிங்கை கொண்டு வந்தானோ அதில் இவங்களும் ஒருத்தவங்க. அந்த பேரை, அந்த டேக் நேமை சேஞ்ச் பண்ணுறதுக்காக உள்ளார வந்திருக்காங்களாம். இது என்னடா எனக்கு அதால ட்ரெண்ட் ஆவாங்களா? இப்போ அந்த பேரை பிடிக்கலன்னு உள்ளார வந்து எனக்கு அவங்க மேலே கூட தப்பு சொல்கிறதுக்கு எனக்கு அந்த அளவுக்கு ஐடியா இல்லை, நானும் பார்க்கல. ஆனால் இந்த அக்கா அப்படின்ற ஒரு ட்ரெண்டை கொண்டுட்டு வந்தானுங்க பார்த்தீங்களா, அவனை சொல்ல எல்லாமே அவனை அடித்தா எல்லாம் கரண்ட் ஆஃப். ஏண்டா எங்க எங்க வந்தாலும் அடிக்கிறீங்களேடா.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
இன்று முதல் டுட்டோரியல் கால வரை என்று மூடப்படுகிறது.